கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கிறிஸ்து பிறந்த நாள் கொண்டாட்டம் நாள் அல்ல, கிறிஸ்து நமக்குள்ள வந்து பிறந்த நாள் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமான நாள். அவர் இந்த உலகத்திற்கு வந்தது எல்லா ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்க வந்தார் சொல்லி நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். இயேசு பிறந்த பொழுது திரள் தூதர்கள், தேவ தூதர்கள் தோன்றினார்கள். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும். இந்த பூமியிலே சமாதானம் இந்த நாளிலே குறைச்சலா இருக்கிறது. ஆங்காங்கே சமாதானத்தை இழந்து மக்கள் பலவிதத்தில் தவிக்கிறார்கள். இன்றைக்கும் எல்லா மக்களுக்கும் அந்த சமாதானத்தை கொடுக்கதான் வயல்வெளியில் இருக்கும்போது தேவ தூதர்கள் வந்து சொன்னார்கள், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று. ஆம், உலகத்தில் இருக்கிற 800க்கும் அதிகமான கோடி மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்க, சந்தோஷத்தை கொடுக்க, ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் உலகத்துல மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை, ஒரு மார்க்கத்தை உண்டாக்கினார். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம். இயேசு உங்களுக்குள் வந்தால் உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் நீங்கும், உங்க வாழ்க்கையில இருக்கிற துயரங்கள் மாறும், சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும் என்று இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது ஒரு சிறிய செய்தி கேட்போம்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் தகப்பனே துதிக்கிறோம். தகப்பனே, இந்நாளிலே கர்த்தாவே துதிக்கிறோம். 2025ஆம் ஆண்டு கர்த்தாவே துதிக்கிறோம். கர்த்தா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவதரித்து 2025 ஆண்டுகள் முடிந்து தகப்பனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே துதிக்கிறோம். ஒரு 2025ஆம் ஆண்டிலே இந்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2025ஆம் ஆண்டு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவதரிப்பதற்கு ஒரு பெரிய காரணம் எல்லா ஜனங்களும் மனம் திரும்பும்படியாகவும் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கும்படியாகவும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாருடைய ஸ்தோத்திரம் வாழ்க்கையிலும் நன்மைகளும் நலங்களும் பெற்று வாழ, எல்லா நன்மைகளும் பெற்று வாழ, எல்லா நன்மைகளும் வாழ்க்கை பெற்று வாழ தேவன கர்த்தர் இந்த 2025ஆம் ஆண்டிலே பெரிய காரியங்களை ஒவ்வொருவரையும் மாற்றி செய்யும்படியாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த பெரிய காரணம் மதமாற்றம் அல்ல, மனமாற்றம் அடைய எல்லா ஜனங்களும் மனமாற்றி மனமாறி இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். அதுக்கு அந்த நாளிலே தேவன கர்த்தர் ஸ்தோத்திரத்து நன்றி கூறி ஸ்தோத்திரம்.
நம்புகிறோம். ஏனென்றால் அதிகாரத்தில் உள்ளவர்களை நாம் கனப்படுத்த வேண்டும், அவர்கள் தேவனாலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆம், இந்த நாளில அந்த அன்பு சகோதரருக்கு நம்முடைய சபை முகரைய சால்வை அணிவித்து கனப்படுத்துவாங்க. எல்லாரும் கரங்களை கொட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க.
நம் நடுவில் இருக்க மாரிமுத்தையா அவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வழங்கி கர்த்தரை மகிமைப்படும்.
அண்ணா, வண்டியை மட்டும் மூவ் பண்ணிடாதீங்க.
கிறிஸ்துவின் பிறந்த நாளில், இந்த நன்னாளில் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்களுக்கு எனது சார்பாகவும் என்னுடைய மக்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் சமாதானங்களையும் உங்களிடையே தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் இந்த நாளைப் போல எல்லா நாளிலும் நீங்கள் வளமோடும் இயேசுவின் ஆசீர்வாதத்தோடும் சிறப்பாக தழைத்தோங்க அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
முகிலனுக்காக
பிரித்த உற்சவம்.
உங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக நல்ல பிதாவே, கர்த்தராகிய இயேசுவே, இந்த காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலும் கூட இந்த நாளிலே இந்த பகுதியில் நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூற கிருபை செய்வதற்காக நன்றி. அருமையான சகோதரர், எங்கள் பகுதியினுடைய எங்களுக்கு ஆண்டவரே அப்பா நட்பா ஆண்டவரே நீ ஆதாரமாய் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா நற்பணிகளையும் எல்லா மக்கள் முன்னேற்ற பணிகளையும் முன்னின்று செய்யக்கூடிய அருமையான சகோதரர் முகிலன் அவர்களுக்காக அவருடைய குடும்பத்தாருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதியும். அவர்கள் செய்யக்கூடிய இந்த மக்கள் பணியிலே இன்னும் இன்னும் உடைய கரம் அவர்களோடு இருந்து நடத்தட்டும். இந்த பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு இப்பொழுதும் எந்த சமயத்திலே எந்த நொடியிலே நம்ம கூப்பிட்டாலும் மெசேஜ் போட்டாலும் அதற்கு உடனடியாக பதில் கொடுத்து உடனடியாக அந்த ஏற்கேற்ற பணியாளர்கள் எல்லாம் அவர் ரெடி பண்ணி அந்த வேலையை செய்து முடித்து ஆண்டவர் இப்படியாக அப்பா ஆண்டவர் இந்த பகுதி மக்களுக்காக இரவும் பகலும் ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
சிவானே, ஸ்டோரேஜ் இருக்கா? சிவானே, சிவானே, ஸ்டோரேஜ் இருக்கா? ஸ்டோரேஜ்.
அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவருடைய ஆண்டவரை காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. இன்னும் இன்னும் பல உயர்வுகளை அடைந்து எல்லா பகுதி மக்களுக்கும் அவர் நன்மை செய்யத்தக்கதாக அவர் எடுத்து நீர் பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாதுகாப்பு எல்லாரும் கண்களிலும் தயவு அவருக்கு கிடைக்கட்டும். வழிநடத்தும் இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம். ஜெபங்களுக்கெல்லாம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, தந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பன் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பன் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே,
அந்த மக்களுக்கு நன்றி.
எல்லாரும் ஜெபிப்போம். கண்களை மூடி. கிருபையும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்பை கொண்டாடும் ஆண்டவரே, இந்த பகுதி மக்களுடைய ரட்சிப்பிற்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இதோ இந்த நல்ல நாளிலும் நாங்கள் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா, பொதுவான அந்த இடத்துல நின்று கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்பினுடைய மேன்மையை குறித்து, அவர் யாருக்காக பிறந்தார், எதற்காக பிறந்தார், அவருடைய நோக்கம் என்ன என்பதை குறித்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா பேசும்படியான கிருபைகளையும் அந்த பகுதி மக்கள் ஆண்டவரே மிக ஸ்தோத்திரம் அவர்கள் காதுகளிலே இந்த சத்தங்கள் விழும்படியாக ஒரு கிருபை பாராட்டி இருக்கும். இந்த வார்த்தைகள் ஒன்றும் அது வெறுமையாய் திரும்புவதில்லை. ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்பின் மேன்மையை குறித்து அவர்கள் யாரும் யோசிக்க அவர் எல்லாருடைய இருதயத்திலும் எங்கள் தேவனாய் கர்த்தர் கிரியை செய்யும். இதோ ஒரு சிறு கூட்டமாக நாங்கள் சென்றிருந்தாலும் ஆண்டவரே வருகிற நாட்களிலே இந்த பகுதி மக்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே அவர்களும் ஆண்டவரே கிறிஸ்துவோடு கூட இணைந்து கிறிஸ்துவோடு ஒரே சரீரமாக இணைக்கப்பட்டு ஆண்டவரே இன்னும் இன்னும் திரளான ஜனங்களாக இந்த பகுதி மக்களாக இணைந்து நாங்கள் உம்மை துதிக்க ஆராதிக்க உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ கிருபை தாரும். எல்லா ஜனங்களுடைய ரட்சிப்புக்காகவும் ஆண்டவரே எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியாக உம்முடைய பிறப்பை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆண்டவரே இந்த பிறப்பின் மேன்மை அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கை கிருபை பாராட்டும். தொடர்ச்சியான காரியங்களிலும் நாங்கள் பெரிய மாற்றத்தை நாங்கள் ஆண்டவரே வருகிற நாட்களிலே காண கிருபை தாரும். வழிநடத்தும் ஆசீர்வதியும். எங்களை பாதுகாப்பாக கூட்டிச் சேர்த்த உங்களுடைய தயவுகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பங்கு பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆசீர்வதிப்பார். அப்படியே வரிசையா உள்ள போய் அமருங்க.
நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நீங்க. நீர் என்ன வெறுக்கல.